Hey friends, இன்னைக்கு டாப்பிக்கில் நம்ம வந்து ஸ்ட்ரக்சர் ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க போகலாம். Proteins, as mentioned earlier, are heteropolymers containing strings of amino acids. Structure of uh, molecules mean different things in different contexts. So இதுல இருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ப்ரோட்டீன்ஸை வந்து நம்ம ஒரு ஹெட்டிரோபாலிமர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஹோமோபாலிமர் அப்படின்னா சேம் டைப் ஆஃப் சப்ஸ்டன்ஸ் வந்து இருக்கும். இதே ஹெட்டிரோபாலிமரில் combination of two or more substances வந்து more more molecules or more elements வந்து இருக்கும். புரிஞ்சுங்களா? இதுதான் வந்து ஹோமோபாலிமருக்கு ஹெட்ரோபாலிமருக்கு வித்தியாசம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருந்தோம் ஹோமோபாலிமர்னா எப்படி இருக்கும், ஹெட்ரோபாலிமர்னா என்ன, மோனோசாக்கரைட், பாலிசாக்கரைட்ஸ் எல்லாத்தோட டிஃப்ரென்சஸ்லாம் பார்த்துருப்போம். So okay, hope you guys understand those clearly. So next answer போடலாமா? இப்போது இந்த இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி படிக்கிறவங்க அவங்க வந்து எப்படி அதை டிஸ்கிரைப் பண்ணுறாங்க அப்படின்னா, molecular formula example N A C L, M G C L two, அதாவது சோடியம் குளோரைட், மெக்சி மெக்னீசியம் குளோரைடு, இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸ் வச்சு டிஃபைன் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஹோமோபாலிமர்ஸ் இப்போ இந்த H two O two N two, இங்கே பாருங்கள் H two O two N two C L two, இதெல்லாமே நம்ம வந்து ஹோமோபாலிமர் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் ஹெச் டூ மாலிகுலர் எடுத்திங்கன்னா எல்லாத்துலேயும் ஹைட்ரஜன் தான் இருக்க போகுது, என் டூ மாலிகுலர் எல்லாமே நைட்ரஜன் தான் இருக்க போகுது, ஓ டூவில் எல்லாமே ஆக்சிஜன் தான் இருக்க போகுது. பட் இதே நீங்கள் சோடியம் குளோரைட்லேயோ மெக்னீசியம் குளோரைடு எடுத்தீங்கன்னா sodium with combination of chlorine, M G C L two magnesium with combination of chlorine. So இந்த மாதிரி வந்துட்டு காம் கம் காம்பினேஷன் வந்து இருக்கும். ஒன் செகண்ட், ரியலி சாரிங்க, ஆ ஓகே, சாரி ஃபார் it. இதே ஒரு ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி படிக்கிற அவங்களோட நீங்கள் ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரக்சர்ஸை வந்து டிஃபைன் பண்ண சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு two dimensional view of molecules while representing the structure of molecules. அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா ஒரு பென்சீனோ இல்லை நாப்தலின் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர்ஸில் வச்சு, ஆர் எல்ஸ் ஒரு நாப்தலினோட ஸ்ட்ரக்சரோ ஒரு பென்சீனோட ஸ்ட்ரக்சர்ஸோ வச்சு ஒரு டூ டைமென்ஷனல் சாரி ஒரு யா டூ டைமென்ஷனல் வியூவில் வந்துட்டு உங்களுக்கு வந்து ரெப்ரசென்ட் பண்ணி காமிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. Physics conjure up the three dimensional views of molecular structures. So இதே வந்து பார்த்தீங்க ஒரு ஃபிசிக்ஸ் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிசிக்ஸ் ஸ்டா ரிலேட்டாக படிக்கிற அவங்க வந்து இதை எப்படி ஸ்ட்ரக்சர்ஸை ரெப்ரசென்ட் பண்ணுவாங்கன்னா த்ரீ டி மாடல்ஸை வச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ப்ரோட்டீன்ஸோட ஸ்ட்ரக்சர் வந்து கொடுப்பாங்க. ஆனால் இதே வந்துட்டு நம்ம வந்து பயாலஜிஸ்ட் தானே, ஸோ நம்ம பயாலஜிக்கல் வியூவில் பார்ப்போம். Biologist describe the protein structures in four levels. Four levels என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிரைமரி, செகண்டரி, டெர்ஷரி, குவாட்னரி அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஸ்ட்ரக்சர்ஸ், நாலு லெவல் ஆஃப் ஸ்ட்ரக்சர்ஸில் வந்து பயாலஜிஸ்ட் வந்து ப்ரோட்டீன்ஸை வந்து டிஸ்கிரைப் பண்ண போகிறாங்க. ஸோ என்னென்னன்றதை பார்த்துடலாமா? இந்த sequence of amino acid that is positional information in a protein, which is the first amino acid, which is the second and so on. So that is called primary structure. இப்போ ஃபஸ்ட்டு பிரைமரி ஸ்ட்ரக்சர்னா என்னன்றதை இங்கே லைன்ஸில் வர்றதுக்கு முன்னாடி இங்கே இங்கே வாங்க.
இந்த இதை நம்ம வந்து டயக்ராம் பார்த்தாலும் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். இப்போ இதுதான் வந்து ஒரு ஒரு செயின், இது வந்து ஒரு chain, it's a primary chain. இப்போ இந்த பிரைமரி செயின் எப்படி டிஸ்கிரைப் பண்ணுறாங்கன்னா, இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பொசிஷன், இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது. So this is left terminal, இங்கே வந்து என் டெர்மினல் இங்கே தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. So and then right right சைடில் சாரி ரைட் சைடில் வந்து ரெடியூசிங்லேருந்து சி டெர்மினலில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு இந்த பொசிஷன் என்னது, இதோட பொசிஷன் என்னது, இந்த அமினோ ஆசிட்ல வந்து எது ஃபஸ்ட்டு இருக்குது, எது செகண்ட் இருக்கணும், எது தேர்ட் இருக்கணும், எது லாஸ்ட்டாக இருக்கணும், எது ஃபஸ்ட்டாக இருக்கணும், எது லாஸ்ட்டாக இருக்கணும், இந்த மாதிரி வந்து எவ்ரி திங் எல்லாத்தோட பொசிஷனையும் வந்துட்டு டிஃபைன் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பொசிஷனலில் டி டிஃபைன் பண்ணி கொடுக்குற ஸ்ட்ரக்சருக்கு பேர் வந்து ப்ரைமரி ஸ்ட்ரக்சர்ஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ அந்த லைன்ஸை படிச்சாங்கன்னா புரியும். The sequence of amino acid that is positional information of the protein. Positional information of the protein என்னது, எது ஃபஸ்ட்டு, எது லாஸ்ட்டு, எது செகண்டு, எது தேர்டு, அந்த மாதிரி வந்துட்டு எந்தெந்த பொசிஷனில் எது எது இருக்கணும் அப்படின்றத டிஃபைன் பண்ணுறது தான் வந்து இந்த ப்ரைமரி ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து சொல்கிறாங்க. Okay, a protein is imagine as a line. So ஒரு ப்ரோட்டீன் எப்படி இமேஜின் பண்ணாங்க, ஒரு லைன் இருக்க மாதிரி இமேஜின் பண்ணிக்கிறாங்க. அந்த left end is represented by first amino acid. Left end வந்து ஃபஸ்ட் அமினோ ஆசிடாக வந்து சொல்கிறாங்க. And the right end is represent represented by last amino acid. So left end என்ன சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு அமினோ ஆசிட்னு சொல்கிறாங்க. ரைட் ஹேண்டில் இருக்கிற லாஸ்ட் அமினோ ஆசிட்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து நான் ரெடியூசிங் எண்டாக இருக்க போகுது, right reducing right reducing R R அப்படின்ற எக்ஸாம்பிள் நம்ம முன்னாடி பார்த்துருந்தோம், முன்னாடி வீடியோவில் பார்த்துருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது வந்து நான் ரெடியூசிங்காக இருக்க போகுது, சாரி ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க ரெடியூசிங் ஆகிட்டே இருக்க போகுது. அப்போது நீங்களே பாருங்கள், ரைட் சைடில் இருக்கிறது ரெடியூஸ் ஆகணும். ஸோ ரெடியூஸ் ஆனால் தான் இன்னொரு காம் காம்பவுண்ட் வந்து இங்கே வந்து அட்டாச் ஆக முடியும். ஸோ அப்போது ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறதா வந்து ஒரு செயின் ஃபார்ம் பண்ணிகிட்டே போக போகுது. அப் அப் அப்படி இருக்கிறப்ப நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், ரைட் ஹேண்ட் சைடு வந்துட்டு கண்டினியூஸாக அப்படியே செயினை வந்து கொண்டு போயிட்டே இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக இருக்கக்கூடியது வந்து ரைட் ஹேண்ட் சைடில் தான் இருக்கும். So that is the closing terminal, C terminal அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இதே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது நான் ரெடியூசிங், அந்த இடத்துல எதுவும் ரெடியூஸ் ஆக போகிறது இல்லை. இப்போ இந்த இடத்துல வந்து எதுவுமே அட்டாச் ஆக போகிறதில்ல, எந்த எந்த வித ஃபங்க்ஷன் நடக்க போகிறதில்ல. இந்த இது வந்து நான் ரெடியூசிங்காக இருக்குது. ஸோ இந்த நான் ரெடியூசிங் டேர்ம் நீங்கள் எடுத்து வச்சு பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கிளியராக எது ஃபஸ்ட்டுன்றதை டிஃபைன் பண்ண முடியும். அதனால தான் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற அமினோ ஆசிட் வந்து நான் ரெடியூசிங்காக இருக்கும். ஸோ அதை சூஸ் பண்ணி அது வந்துட்டு ஃபஸ்ட்டு அமினோ ஆசிடாக வந்து அதை வந்து எடுத்துருக்குறாங்க. புரிஞ்சுங்களா? Hope you guys understand. Okay, the first amino acid is also called as N terminal and the last amino acid is called C terminal of the amino acid. So முன்னாடி சொன்ன மாதிரி சி வந்து closing terminal, last amino acid close பண்ணுறதுனால சி டெர்மினல் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. N நல்லது கெட்டது ஆரம்பிக்கிறப்போ எண்ணில் ஸ்டார்ட் பண்ணுங்க, ஏதோ ஒரு பண்ணுங்க, ஏதோ வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. N terminal of amino acid வந்து ஃபர்ஸ்ட் அமினோ ஆசிட்னு மென்ஷன் பண்ணுறாங்க. A protein thread does not exist throughout as the extended rigid rod. The thread is uh, folded into in the form of helix, similar to revolving staircase. Of course, some po uh, some pro portions of the protein thread are arranged in the form of helix. <coughs> In proteins, only right-handed helices are observed. Other regions of the protein thread are folded into other forms in which is called secondary structures. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய பேராகிராஃப் இருக்குல்ல செகண்ட் ஸ்ட்ரக்சர் வரைக்கும், இது நீங்கள் சிம்பிளாக பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து ப்ரோட்டீன்ஸ் எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதே இந்த ப்ரோட்டீன்ஸ் அப்படியே பார்த்தோன்னா அப்படியே இந்த நீட்டமாக வச்சிருக்க அந்த இரும்பு கம்பிகள் அப்படின்ற மாதிரி டிஎம்டி கம்பிகள் அப்படின்ற மாதிரி அந்த விளம்பரத்தில் வர மாதிரி ஸ்ட்ராங்காலாம் இருக்காது. இது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ஸ்ட்ரைட்டாக இருக்கிற இந்த த்ரெட்டு வந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஹெலிக்ஸ் ஷேப்பில் ஃபோல்ட் ஆகி ஃபோல்ட் ஆகி செகண்டரி ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செக் இது இது பார்க்குறக்கு எப்படி இருக்குது, இது நேராக வச்சு பார்க்குறக்கு எப்படி இருக்குது, இதே நீங்கள் இப்படி வச்சு பார்த்தீங்க, சாரி வெயிட், இது நீங்கள் இப்படி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிவால்வ் ஆகிட்டு இருக்க ஒரு படிக்கட்டு மாதிரி இருக்கும். புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி வந்து ரிவால்விங் ஸ்டேர் கேஸ் மாதிரி இருக்குது. ஸோ செகண்டரி ஸ்ட்ரக்சர் வந்து நார்மலாக இதே மாதிரி ஸ்ட்ரைட் லைன் த்ரெட் மாதிரி இல்லாமல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஃபோல்ட் ஆகி இன்ஃபோல்ட் ஆகி ஒரு படிக்கட்டு மாதிரி ஃபார்ம் ஆகுது. That is in the form of helix அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அண்ட் பயாலஜியில் நம்ம பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நடக்கக்கூடிய இந்த இந்த ஸ்டேர் கேஸ் ரிவால்விங் இந்த ஹெலிக்ஸ்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்துலேயுமே வந்து ரைட் ஹேண்ட் ஹெலிக்ஸ் மட்டும்தான் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன் ப்ரோட்டீன்ஸில் ப்ரோட்டீன்ஸில் பொறுத்த வரைக்கும் only right hand helix are formed, only right hand helix are formed. Statement பேஸில் கேட்டாங்கன்னா உழப்பாமல் கரெக்டாக எழுதிட்டு வரணும். ஓகேவா? So this is the secondary structures. இதை வந்து ஆல்ஃபா ஹெலிக்ஸ் இருக்குது, பீட்டா பிளேட்டட் ஷீட் வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ரெண்டு டைப்ஸில் வந்து இருக்குது. ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் இருமல் வருது, சாரி கைஸ், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. Okay, in addition the long protein chain is also folded upon itself like a hollow woolen ball, giving rise to tertiary structure. Yo shit, I'm really சாரிங்க. இதே இந்த இப் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேர் கேஸ் இருக்குது. இப்போ இந்த ஸ்டேர் கேஸ் வந்துட்டு இப்படி இருக்கிற ஸ்டேர் கேஸ் வந்து அப்படியே ஒரு ஃபோல்ட் ஆச்சுன்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். So that is the tertiary structure. First நீங்கள் பார்த்தீங்க ஒரு த்ரெட், இது இது இதுதான் வந்து ஃபண்டமெண்டல் லெவல், பேசிக் லெவல். இதுக்கு கம்மியாக இந்த ஸ்ட்ரக்சர் இருக்க போல். So this is primary. இப்போ இந்த ப்ரைமரி வந்துட்டு ஃபோல்ட் ஆகுது, இந்த மாதிரி ஃபோல்ட் ஆகுது. ஃபோல்ட் ஆச்சுன்னா என்ன ஆகுது, செகண்ட் ஸ்ட்ரக்சர் வந்து ஃபார்ம் ஆகுது. இப்போ இந்த செகண்ட் ஸ்ட்ரக்சர் வந்து இன்ஃபோல்ட் ஆகுது. That is the tertiary structure. Tertiary structure பார்க்க எப்படி இருக்குது, இந்த மாதிரி வந்துட்டு ஒரு உள்ளன் பவுல் இருக்குல்ல, நீங்கள் வந்து து துண்டை சுற்றி வச்சு பாருங்களேன், ஒரு சின்ன பவுல் மாதிரி கிடைக்கும். அந்த மாதிரி ஷேப்பில் வந்து இருக்கிறத இந்த டெர்ஷரி ஸ்ட்ரக்சர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. That is goes the three dimensional view of a protein. So அந்த ப்ரோட்டீன்கே வந்துட்டு ஒரு த்ரீ டைமென்ஷனல் வியூ வந்து கொடுக்குறது நம்ம டெர்ஷரி ஸ்ட்ரக்சர் தான். இதில் வந்து ஹைட்ரஜன் பாண்ட்ஸ் இருக்கும், டைசல்ஃபைட் பாண்ட்ஸ் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு மாலிகுலர் பேசிஸ் ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ், அதுக்கப்புறம் வந்து இந்த ஹியூமன் ஹெல்த் டிசீஸில் வந்து வரும் ஆன்டிபாடிஸ், அந்த அந்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா அந்த எத்தனை பைசல்ஃபைட் பாண்ட்ஸ் இருக்குது, எத்தனை சல்ஃபைட் பாண்ட்ஸ் இருக்குது, அந்த மாதிரிலாம் வந்து கேட்பாங்க. ஸோ அப்போ நம்ம அதை படிச்சுக்கலாம். இப்போதைக்கு ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹைட்ரஜன் பாண்ட்ஸு டைசல்ஃபைட் பாண்ட்ஸ்லாம் இருக்குது. எனக்கு என்னமோ டயக்ராம் பேஸ்ட் கொஸ்டினில் கூட அதை கேட்கலாங்க. இந்த இடத்துல என்ன பாண்ட்ஸ் இருக்குது, இந்த இடத்துல தக்காளி செத்து போடா அப்படின்ற மாதிரி கேட்டு தொலையலாம். ஏன்னா கேட்டாங்கன்னா இந்த மாதிரி கேட்டாங்கன்னா எது பைசல்ஃபைட் டைசல்ஃபைட் காட் அப்படின்னு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிருக்கும். ஓகே ஃபைன், எங்கே விட்டோம்? Yeah, three dimensional view of protein வந்து கொடுக்குது. Tertiary structure absolutely necessary for many biological activities of proteins. So biological activities நடக்கணும் அப்படின்னா மோஸ்ட்டாக நம்ம உடம்புல நடக்கிற எல்லா பயாலஜிக்கல் ஆக்டிவிட்டீஸும் இந்த த்ரீ டி ஸ்ட்ரக்சர், அதாவது டெர்ஷரி ஸ்ட்ரக்சர் அப்படி அதில் தான் வந்து நடக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேயா? Some proteins are assembly are more than one polytep polypeptide or subunits. The manner in which uh, these individual or folded polypeptide subunits are arranged with respect to each other, linear string spheres, uh, spheres are arranged upon each other to form a cube or plate. This architecture of a protein otherwise is called quaternary structure. இங்கே வந்து பெருசாக ரொம்ப கம்போஸ் தரதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வள வள குல வளன்னு கொடுத்துருக்கானுங்கல்ல. இப்போ ஒரு சில ப்ரோட்டீன்ஸ்லாம், சம் ப்ரோட்டீன்ஸ், நான் மோஸ்ட்டுன்னு கொடுக்கல, சம் ப்ரோட்டீன்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சம் ப்ரோட்டீன், ஒரு சில ப்ரோட்டீன்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த மாதிரி டெர்ஷரி ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, இதெல்லாமே சேர்ந்து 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 ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து ஃபார்ம் பண்ணுது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம் ஒரு சிங்கிள் லைன் வந்து ஒரு ஃபார்ம் பண்ண, that is primary. And then இப்படி அதெல்லாம் இன்ஃபோல்ட் ஆகுது, ஹெலிக்ஸ்ன்னு ஃபார்ம் பண்ணுவோம். அந்த ஹெலிக்ஸ் இன்ஃபோல்ட் ஆகிறப்ப வந்துட்டு காம்பினேஷன் ஆஃப் ஹெலிக்ஸ்லாம் சேர்ந்து சேர்ந்து ஒரு டெர்ஷரி ஸ்ட்ரக்சர் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கு. இந்த டெர்ஷரி ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் வந்து சேர்ந்து இன்னொரு இதை ஃபார்ம் பண்ண, that is the quaternary structure அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஆர்கிடெக்சரலான ஒரு ஸ்ட்ரக்சரு. நிறைய சப் யூனிட்ஸ்லாம் சேர்ந்து ஒரு ஸ்பியர் ஷேப்லேயோ இல்லை வந்து ஒரு க்யூப்லேயோ இல்லை பிளேட் மாதிரியோ வந்துட்டு ஒரு ஷேப்லலாம் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்மளோட ரெட் பிளட் செல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்க் ஷேப்பில் இருக்கும். ஸோ அந்த அதில் அந்த மாதிரி ஷேப்ஸ்லாம் வருது பார்த்தீங்களா, அதனால தான் இங்கே இங்கே இருக்கிற வந்துட்டு ஷேப்ஸ்லாம் சொல்லியிருக்கிறாங்க. That is the quaternary structure of a protein. So இங்கே வந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது வந்து ஒரு டெர்ஷரி ஸ்ட்ரக்சராக இருக்குது, இது ஒரு டெர்ஷரி ஸ்ட்ரக்சர், இது ஒன்று, இது ஒன்று, இந்த மாதிரி நாலு டெர்ஷரி ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. இந்த நாலும் சேர்ந்து வந்து ஒரு குவாட்னரி ஸ்ட்ரக்சர் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கு. Adult human haemoglobin consist of four subunits. Four subunits, ரெண்டு ஆல்ஃபா ரெண்டு பீட்டா, மொத்தம் வந்து நாலு சப்யூனிட்ஸ் வந்து இருக்குது, ஃபோர்.
Uh, Two of these are identical to each other, hence two subunits of alpha type and two subunits of beta type together constitute a human hemoglobin. So இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ரெண்டும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். So alpha one alpha two அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது ரெண்டு பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்குது. ஸோ பீட்டா ஒன் பீட்டா டூன்னு வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ நம்மளோட ஹியூமன் ரெட் பிளட் செல்ஸில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது? ரெண்டு ஆல்ஃபா டைப், ரெண்டு பீட்டா டைப்ஸ் இருக்குது. அதுதான் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாகவும் குவார்டினேட் ஸ்ட்ரக்சருக்கு இருக்கிறது நம்ம ஹீமோக்ளோபின் தான், ஹீமோக்ளோபின். Okay fine. அதோட நம்மளோட ஸ்ட்ரக்சர் ஆஃப் ப்ரோட்டீன்ஸ்ன்ற டாப் டாபிக் வந்து முடிவுக்கு வருது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் என்சைம்ஸை பற்றி பார்க்கலாமா? Okay, tata, love you guys, see you.